வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். சோழ நாடு சென்று சிதம்பர தரிசனம் செய்து பின் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தரிசிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்கின்றார் cheraman perumal நாயனார். 46வது திருப்பாடல். பொன்னார் மவுலி சேரலனார் போற்றும் அமைச்சர்க்கு அஃது இயம்பி நல் நாள் கொண்டு பெரும் பயணம் எழுக என்று நலம் சாற்ற மின்னார் அயில்வேல் குல மறவர் வென்றி நிலவும் சிலை வீரர் அந்நாட்டுள்ளார் அடைய நிரந்து அணைந்தார் வஞ்சி அகநகர்வாய். cheraman perumal நாயனார் தன்னுடைய இந்த விருப்பத்தினை அமைச்சர்களுக்கு சொல்கின்றார். அவரது அமைச்சர்கள் போற்றும் அமைச்சர்கள். cheraman perumal நாயனாரது அரச காரியங்களை வழுவாமல் காக்கும் உரிமைப்பாடு உடைய அமைச்சர். போற்றுதல் என்றால் காத்தல் என்று பொருள். எனவே காக்கும் அமைச்சர். இங்கு அரசியல் நெறியை காத்தலை இது குறிக்கின்றது. சேர நாட்டின் அரசர் cheraman perumal நாயனார் தமது நாட்டினை கடந்து மற்ற நாடு, பிரிதொரு நாடான சோழ நாடு செல்கின்றார். எனவே அரசாங்க முறையில் அதற்கு தேவையானவற்றை செய்ய வேண்டும். அரசரது பயணத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை அமைச்சர்கள்தான் தேர்ந்தெடுத்து கவனமாக செய்வதற்கு உரியவர்கள். அதோடு அரசர் இவ்வாறு பிற அரசரது நாடு சென்று மறுபடியும் வரும் வரையில் இடைப்பட்ட காலத்தில் இந்த நாட்டில் அரசியல் காவல் காரியம் நடைபெறுவதற்கு தேவையான அத்துணையையும் அமைச்சர்களே செய்வதற்கு உரியவர். எனவே இவற்றையெல்லாம் மனம் கொண்டு அரசராகிய cheraman perumal நாயனார் தம்முடைய இந்த பயணத்தை அமைச்சர்களுக்கு சொல்கின்றார். எனவே ஒரு நல்ல நாளினை மேற்கொண்டு பயணம் புறப்படச் செய்க என்று ஆணை பிறப்பிக்கின்றார் அரசர். பயணங்கள் என்பவை நல்ல நாட்களில் தொடங்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய நாட்டில் ஆன்றோர்களிடம் இருந்த பழைய காலத்து வழக்கம். அந்த வழக்கம் நல்ல பயனும் தந்தது. ஆனால் இந்த நாட்களில் மக்கள் அதனை கை நழுவ விடுகின்றனர். அதற்கு ஏற்றவாறு அந்த பயணத்தின் பயனும் அதே போன்று நழுவி வருவதை நாம் காண்கின்றோம். இங்கே குறிப்பிடப்படுவது பெரும் பயணம் என்று. இது நீண்ட தூரமும் நீண்ட நாட்களும் கொண்ட பயணம். அதோடு இறை வழிபாடும் குரு வழிபாடுமாக மிகுந்த பயனை தரக்கூடிய பயணம். எனவே இது பெரும் பயணம். இவ்வாறு அரசர் ஆணை பிறப்பிக்க வில் வீரர்களும் மற்றைய வேல் வீரர்களும் இன்னும் அந்த நாட்டில் உள்ளவர்களும் வஞ்சிமா நகராகிய கொடுங்கோளூருக்கு வந்து சேருகின்றனர். 47வது திருப்பாடல். இட்ட நல் நாள் ஓரையினில் இறைவர் திருவஞ்சைக்களத்து மட்டுவிரி பூங்கொன்றையினார் தம்மை வலம் கொண்டு இறைஞ்சிப் போய் பட்ட நுதல் வெங்கழி யானை பிடர்மேல் கொண்டு பனிமதியம் தொட்ட கொடி மாளிகை மூதூர் கடந்தார் உதியர் தோன்றலார்.
ஒரு நல்ல நாள் மற்றும் நல்ல ஹோரை குறிக்கப்படுகின்றது அரசர் பெருமானது பயணத்திற்கு. முதலில் பயணம் புறப்பட வேண்டிய இடம், பின்னர் பயணம் புறப்பட வேண்டிய நாள் மற்றும் நேரம், இவற்றை ஜோதிஷ நூல்களிலே வல்லவர்கள் கணித்துச் சொல்கின்றார்கள். அதோடு அந்த நல்ல நாள் என்பது இறைவர்க்கு உகந்த நாளாகவும் இருக்க வேண்டும். இறைவருக்கு உவப்பான இந்த நல்ல நாளினை மேற்கொண்டு நல்ல செயல் செய்க என்பதும் பெரியோர்கள் இடுகின்ற ஆணை. இறைவனாருக்கு உகந்த நாள் என்றால் ஆதிரை நாள் உகந்தானும் என்றெல்லாம் தேவார திருவாக்கு வருகின்றது. அத்தகைய நல்ல நாள். அதோடு நல்ல ஹோரை, அதாவது நல்ல வேளை, முகூர்த்தம், லக்னம் இவைகளும் கூட சேர்ந்து அந்த நல்ல நேரத்தை நிர்ணயிக்கின்றன. நம்முடைய முன்னோர்கள் பயணத்திற்கு என்று, பயணம் புறப்படுவதற்கு என்று சில நட்சத்திரங்களை வகுத்திருக்கின்றார்கள். பயணம் செய்யக்கூடாத நட்சத்திரங்கள் என்றும் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஜோதிஷ நூல்படி கணித்து காரியம் செய்யும் முறைமைகள், வழக்கங்கள் இன்றும் மலைநாடாகிய சேரநாட்டு மக்களிடம் மிகுந்து இருப்பதை நாம் காண்கின்றோம். அத்தகைய நல்ல நாளில் இறைவராகிய திருவஞ்சைக்களத்து பெருமான் எழுந்தருளியுள்ள அந்த திருச்சந்நிதி முன்பு சென்று cheraman perumal நாயனார் வணங்குகின்றார். தல விருட்சம் திருவஞ்சைக்களத்தில் கொன்றை மரம். எனவே கொன்றை மலர் சூடிய அவ்விறைவனாரது திரு முன்பு சென்று சேருகின்றார் cheraman perumal நாயனார். சேர மன்னர்களின் ஆன்மநாயகராக வழிபடப்பட்டு வருபவர் அஞ்சைக்களத்து மகாதேவர். எனவே இந்த சிறப்பு காரியங்கள் செய்வதற்கு முன் தம்மை உடைய இறைவரை வணங்கி புகுதல் என்பது மிக நல்ல பழக்கம். அவ்வாறு வணங்கி புறப்படுகின்றார் அரசர் பெருமானார். பட்டத்தை அணிந்த நெற்றியினை உடைய யானையின் கழுத்தில் ஏறி பழைய நகராகிய கொடுங்கோளூரினை cheraman perumal நாயனார் கடந்து செல்கின்றார். 48வது திருப்பாடல். யானை அணிகள் பரந்து வழியெங்கும் நிரந்து செல்லுவன மான மலைநாட்டினில் மலிந்த மலைகள் உடன் போவது போன்ற சேனை வீரர் புடை பரந்து செல்வது அங்கண் மலை சூழ்ந்த கானம் அடைய உடன் படர்வ போலும் காட்சி மேவினதால். அரசன் பெருமானுடன் அணிவகுத்த யானை கூட்டங்கள் பரவி வழியெங்கும் உடன் செல்கின்றன. அரசருடன் பயணிக்கின்ற இந்த யானை கூட்டங்கள் பெரிய மலைகள் செல்வது போல இருக்கின்றன. மலைநாட்டு வேந்தராகிய சேரர்மான் பெருமானுடன் அந்த மலைகளும் உடன் செல்வது போன்று யானைகள் செல்கின்றன. படை வீரர்கள் செல்வது அது மலையைச் சூழ்ந்து இருக்கின்ற காடு உடன் செல்வது போல விளங்குகின்றன என்று இவ்வாறு உவமை கூறுவதன் மூலம் அரசரது பயணச் சிறப்பும் படைச்சிறப்பையும் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார்.
யானைப்படையும் இவ்வாறான சேனை வீரர்களும் அரசரை வழி அனுப்புவதற்காக உடன் செல்கின்றனர். இந்த மலைநாடு என்பது முன்பு பரசுராமர் தமது வரத்தினால் கடலை சிறிது தூரம் அகற்றச் செய்து நிலத்தினை கண்டு அதனை நாடாக்கி அதன் பின்னர் வயல்கள் திருத்துகின்ற நாடாக அந்த மலைநாடு மாறியது. எனவே அவ்வாறு மருத நில வயல்கள் வருவதற்கு முன் அங்கே இருந்தவை குறிஞ்சியாகிய மலைநிலமும் முல்லையாகிய காடுகளும் நெய்தலாகிய கடற்கரையோர பகுதிகளும் ஆகும். இந்த திருப்பாட்டில் யானைகளும் படைவீரர்களும் மலைகளும் காடுகளும் போல என்று கூறுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். இதற்கு அடுத்த பாட்டில் நெய்தல் நிலமாகிய கடற்கரையோர பரப்பு அதன் அழகை கூறி அருள இருக்கின்றார். 49வது திருப்பாடல். புரவித் திரள்கள் ஆயோகப் பொலிவின் அசைவில் போதுவன அரவச் சேனைக் கடல் தரங்கம் அடுத்து மேல் மேல் அடர்வன போல் விரவி பரந்து சென்றனவால் மிசையும் அவலும் ஒன்றாக நிரவி பரந்த நெடுஞ்சேனை நேமி நெளியச் சென்றனவால். குதிரைப்படைகள் நல்ல அசைவோடு செல்கின்றன. சேனையின் பரப்பு கடல் போன்று இருக்கின்றது. அந்த கடலிலே அலைகள் கரையில் சேரும் பொழுது அந்த அலைகள் உயரமாக பரவி மேன்மேலும் நிரவிச் செல்வது போல குதிரைப்படைகள் பறந்து தலை நிமிர்ந்து செல்கின்றன. அது மலைநாடு, மேடும் பள்ளமும் இருக்கின்ற நாடு. ஆனால் அந்த மேடும் பள்ளமும் ஒரே போன்று ஆகும்படி இந்த படைகளெல்லாம் செல்கின்றன. அதனால் இந்த பூமியே நெளிந்து பக்குவப்பட்டு இளகி வளைகின்றது. 50வது திருப்பாடல். அந்நாட்டு எல்லை கடந்து அணைய அமைச்சர்க்கு எல்லாம் விடையருளி மின்னார் மணிப்பூண் மன்னவனார் வேண்டுவாரை உடன் கொண்டு கொன்னார் அயில் வேல் மறவர் பயில் கொங்கர் நாடு கடந்தருளி பொன்னாட்டவரும் அணைந்து ஆடும் பொன்னிநீர் நாட்டிடை போவார். தனது நாடாகிய அந்த மலைநாட்டின் எல்லையை கடந்து செல்ல இருக்கின்றார் மன்னர் பெருமான். எனவே அமைச்சர்களுக்கெல்லாம் விடை கொடுத்து அருளுகின்றார். சேனைகளும் அமைச்சரும் தமது நாட்டின் எல்லை வரை வழியனுப்ப உடன் வந்தார்கள். அந்த எல்லை கடந்த பின் வேற்று நாட்டினுள் அரசர் பெருமான் புகும் பொழுது அந்த படைகளும் அமைச்சரும் உடன் வருவது அவ்வளவு நல்லது அல்ல, அது தேவைப்படுவதும் அல்ல. எனவே அந்த எல்லை கடந்தவுடன் அமைச்சருக்கும் படை வீரர்களுக்கும் விடை கொடுத்து அனுப்புகின்றார் மன்னவர். தனது மெய்க்காவலுக்கும் தனது பணிவிடைகளுக்கும் அந்த பயணத்திற்கு ஏற்றவாறு வேண்டப்படுபவர்களை மட்டும் தன் உடன் வரச் சொல்லிவிட்டு மற்றவர்களை நாடு திரும்புமாறு விடை கொடுத்து அருளுகின்றார். அவ்வாறு தமது பரிஜனங்களுடன் மன்னர் பெருமான் தனது சேர நாட்டு எல்லையை கடந்து கொங்கு நாட்டிற்கு வந்து அந்த கொங்கு நாட்டை கடந்து செல்கின்றார்.
கொங்கர் என்பவர்கள் ஒரு வகை சிற்றரச மரபினர்கள். இவர்களால் ஆளப்பட்டதனால் இந்த நாட்டிற்கு கொங்கு நாடு என்று பெயர். கொங்கு நாடு என்பது வடக்கில் சோழ நாட்டு அரசர்களுக்கும் தெற்கிலும் மேற்கிலும் சேர நாட்டின் அரசர்களுக்கும் இடையே இருக்கின்ற பகுதி என்றாலும் இந்த இருவர்களுக்கும் உட்படாமல் தனி அரசாட்சி செய்து வந்தனர் இந்த கொங்கு நாட்டு மன்னர்கள் என்பதனை சரித வரலாறுகள் மூலம் நாம் காண்கின்றோம். இந்த கொங்கு நாட்டின் நான்கு புற எல்லை அமைப்புகளும் குன்றுகள் சூழ்ந்ததாக இருக்கவே இவர்கள் தனி அரசு செலுத்துவதற்கு இவை சாதகமாக இருந்தது. என்றாலும் சில காலங்களில் இவர்கள் சேர சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்டு சிற்றரசர்களாக திறை செலுத்தியும் வந்தனர். அதோடு சேர சோழர்களின் ஆட்சிக்கு நேரடி ஆட்சிக்கு உட்பட்டும் இந்த பகுதி இருந்து வந்திருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் வரலாற்றின் மூலம் அறிகின்றோம். cheraman perumal நாயனார் காலத்தில் இந்த பகுதி மன்னர்கள் தனியாட்சி செய்தனர் என்பது இங்கே நாம் காண்கின்றோம். அப்படிப்பட்ட கொங்கு நாட்டை கடந்து தேவ உலகத்தவர்களும் வந்து படிந்து ஆடும் காவிரி நீரின் வளத்தினை உடைய சோழ நாட்டிற்கு வந்து சேருகின்றார் cheraman perumal நாயனார். காவிரி கரையில் தேவர்கள் பலரும் வந்து தவம் செய்து ஸ்தாபித்து வழிபட்ட சிவஸ்தலங்கள் பல இருக்கின்றன என்பதனை நாம் காண்கின்றோம். மகேந்திரப்பள்ளி, திருப்பிரமபுரம், திருச்சக்கரப்பள்ளி, திருக்கண்ணனார் கோயில், திருப்பருதி நியமம், திருநள்ளாறு முதலிய தல வரலாறுகளிலெல்லாம் இவற்றை நாம் கண்டிருக்கின்றோம். அத்தகைய தேவருலக மக்களும் கூட இங்கே வந்து காவிரியில் நீராடி தவங்கள் செய்யும் நாடு அது பொன்னி நீர் நாடு, அது சோழ நாடு. அந்த சோழ நாட்டிற்கு வந்து சேருகின்றார் cheraman perumal நாயனார். 51வது திருப்பாடல். சென்ற திசையில் சிவனடியார் சிறப்பினோடும் எதிர்கொள்ள குன்றும் காணும் உடை குறும்பர் இடங்கள் தோறும் குறைவறுப்ப துன்றும் முரம்பும் கானாறும் துரு கற்சுரமும் பல கடந்து வென்றி விடையார் இடம் பலவும் மேவி பணிந்து செல்கின்றார். cheraman perumal நாயனார் தாம் செல்கின்ற திசையிலெங்கும் சிவனடியார்கள் வந்து எதிர்கொள்கின்றார்கள். இவர் மன்னர் என்ற நிலை காரணமாக அல்ல, இவர் சிவபெருமான் மீதும் அடியார்கள் மீதும் பற்று கொண்ட பேர் அடியார் என்பதன் காரணமாக சிவனடியார்கள் சிறப்போடு எதிர்கொள்கின்றனர். புலியூர் பொன்னம்பலம் காண்பேன், வன்தொண்டர் தமையும் காண்பேன் என்று விரும்பி அந்த திசை நோக்கி எழுந்தருளுகின்றார் cheraman perumal நாயனார். எனவே இடையில் இருக்கின்ற பகுதிகளையெல்லாம் கடந்து செல்கின்றார். குறுநில ஆட்சியுடைய சிறு மன்னர்களின் பகுதிகளையெல்லாம் கடந்து செல்கின்றார். குன்றுகளையும் காடுகளையும் தமக்கு உரிய வாழ்விடமாக கொண்டு அங்கங்கு ஆட்சி புரியும் அந்தந்த தலைவர்கள் இருக்கின்ற சிறு சிறு நாடுகளையெல்லாம் கடந்து செல்கின்றார். அந்த குறுநில மன்னர்கள் cheraman perumal நாயனாருக்கு தேவையானவற்றையெல்லாம் பணிவோடு கொடுத்து ஏற்பாடு செய்து உபசரிக்கின்றார்கள். பரல்கள் நெருங்கிய பாலை நிலங்களும் காட்டாறுகளும் கற்கள் நிரம்பிய வழிகளும் இவற்றையெல்லாம் கடந்து செல்கின்றார். cheraman perumal நாயனார் இவ்வாறு தாம் செல்லும் வழியில் இருக்கின்ற சிவஸ்தலங்களையெல்லாம் வணங்கிக் கொண்டு செல்கின்றார். இந்த பகுதிகள் என்பவை நாம் ஏற்கனவே திரு ஞானசம்பந்த பெருமான் திருப்புராணம், திரு நாவுக்கரசு பெருமான் திருப்புராணம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருப்புராணம் அமைந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம் இவற்றிலெல்லாம் இந்த இடங்களின் அமைப்புகள் இவற்றையெல்லாம் விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியதை நாம் பார்த்திருக்கின்றோம். திருப்பைஞ்ஞீலியிலிருந்து திரு ஞானசம்பந்த பெருமான் இந்த கொங்கு பகுதிக்கு எழுந்தருளினார் என்று பார்த்தோம். திரு ஈங்கோய் மலையிலிருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காவிரியை கடந்து கொங்கு நாட்டிற்கு எழுந்தருளினார் என்று பார்த்தோம். எனவே இத்தகைய இதே பகுதிகளை கடந்து cheraman perumal நாயனார் வருகின்றார். அப்படி வரும் பொழுது கொங்கு நாட்டில் இருக்கின்ற திருக்கொடுமுடி, திருக்கருவூர் ஆனிலை முதலான தலங்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டு வருகின்றார். 52வது திருப்பாடல். பொருவில் பொன்னி திருநதியின் கரை வந்து எய்தி புனித நீர் மருவும் தீர்த்தம் மகிழ்ந்து ஆடி மருங்கு வடபால் கரையேறி திருவில் பொலியும் திருப்புலியூர் செம்பொன் மன்றுள் நடம் போற்ற உருகும் மனத்தினுடன் சென்றார் ஒழியா அன்பின் வழி வந்தார் என்பது திருப்பாடல். கொங்கு நாடு கடந்து சோழ நாட்டின் கரைப்பகுதிக்கு எல்லை பகுதிக்கு வந்து சேர்ந்த cheraman perumal நாயனார் ஒப்பற்ற காவிரி திருநதியின் தென்கரையில் வந்து சேர்ந்து காவிரியின் வடபகுதியில் கரையேறி தூய நீர் பொருந்திய அந்த தீர்த்தத்தில் மகிழ்ந்து குளித்து தொடர்ந்து திருப்பயணம் செய்கின்றார். சோழ நாட்டின் காவிரி தென்கரை வழியே cheraman perumal நாயனார் பயணம் செய்கின்றார். இந்த காவிரி நதி என்பது புனித தீர்த்தமாக, இறை நிறைவுடைய திருமேனியாக, வெளியேயும் உள்ளேயும் புனிதம் செய்கின்ற தீர்த்தமாக இருக்கின்ற நிலையை நாம் காண்கின்றோம். அப்படி காவிரி தீர்த்தமாடி தலங்களையெல்லாம் வழிபட்டு கொண்டு காவிரியின் வடகரையில் ஏறி சிதம்பரம் செல்கின்றார் cheraman perumal நாயனார். எனவே cheraman perumal நாயனார் சென்ற வழி என்பது கொடுங்கோளூரிலிருந்து வடகிழக்கு நோக்கி செல்லும் வழியே பொள்ளாச்சி, தாராபுரம், கரூர் வழியாக காவிரி தென்கரையில் திருச்சிராப்பள்ளியை அடைந்து அங்கிருந்து காவிரியை கடந்து லால்குடி, திருப்பழுவூர், கங்கை கொண்ட சோழபுரம் வழியாக வடக்கும் கிழக்குமாகச் செல்லும் சாலையிலே சென்று காவிரியின் வடகரையில் ஏறி புலியூர் திருச்சிற்றம்பலத்தை அடைகின்றார். இடையறாத அன்பினாலே இத்தனை தூரமும் வழி நடந்து இடையறா பேரன்பு பூண்ட அந்த மரபு பிறழாமல் அன்பின் வழிவந்த cheraman perumal நாயனார் தமக்கு நித்தமும் நடம் போற்றி சிலம்பொலி கேட்பித்த இறைவனார் எழுந்தருளியிருக்கும் மன்று அது புலியூர் செம்பொன் மன்று. அதிலே நடமாடுகின்ற இறைவனாரை போற்ற உலகுக்கெல்லாம் திருவுடை அந்தணர் வாழ்கின்ற தில்லை செல்வர் வாழ் தில்லை திரு என்கின்ற சிவச்செல்வம் நிறைந்த திருப்புலியூரான பெரும்பற்ற புலியூர் என்ற சிதம்பரத்திற்கு வந்து சேருகின்றார் cheraman perumal நாயனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.